On behalf of our chairman, Doctor Gurushankar, and our administrative team, and my friends, Doctor Selvam, vaporize பண்றோம்.
Pulse Breaks molecular bonds in lesion tissue.
ஆக்சுவலா வந்து vapour மாதிரி மாத்திடுறோம்.
As the molecular bonds break, pulsating sonic waves are created, modifying part of the tissue. Each pulse safely photoablates intimal and medial lesions. After the sonic wave propagates, a cavitation bubble forms and collapses, creating a microtube material.
Various mechanisms இருக்கு. என்னென்ன mechanism, அது ஒவ்வொரு மெக்கானிசமும் இங்கிலீஷ்ல சொல்றாங்க.
These three mechanisms of action together complex lesions, achieving procedural success ninety percent of the time.
ultimately இது வந்து ஃபுல்லா அந்த கொழுப்பு கட்டியை வந்து வேப்பரா மாத்திடுறோம் நம்ம வந்து. so that அது வந்து பிளட்ல இருந்து கம்ப்ளீட்டா micron லெவல்ல அது வந்து small small பார்ட்டிகலா மாறிடும். அது வந்து பாடியில வந்து அப்சார்ப் ஆயிடும்.
Customizable energy and frequency to effectively debulk different morphologies.
Visual போடுறது. So this is the laser treatment. நம்ம day to day use பண்ணக்கூடிய இந்த இதுவும் லேசர் தான்.
Frequency is the energy used during photoablation.
கையில யூஸ் பண்றது. இப்போ லைட் அடிச்சு பார்த்தா நமக்கு உங்களுக்கு தெரியும், லேசர் வரும், லைட் வரும், கிரீனா ரெட்டா.
Rate is the number of flows per second the three mechanisms of action required during photoablation.
but இது வந்து medical laser, Cool wave லேசர்னு பேரு. இது பேரு அல்ட்ரா வயலட் laser.
At max fluency, the cavitation bubble between approximately fifty percent marginal bacterial
இது வந்து நம்ம நிறைய வெல்டிங் மிஷின்ல எல்லாம் யூஸ் பண்றதெல்லாம் அது வந்து ரெட், ultra red, அது இது அல்ட்ரா வயலட். ஸோ அந்த வய அது வந்து ரொம்ப ஹீட் ஜென்ரேட் பண்ணக்கூடியது.
repeated
இது வந்து ஹீட் ஜென்ரேட் பண்ண லேசர் நம்ம ஹார்ட்டுக்குள்ள யூஸ் பண்ண முடியாது. இது வந்து கூல் வேவ் தான் வரும். So ultra violet light தான் இதுல வரும்.
Once a treatment is created, you can continue prepping the vessel for optimal treatment.
அது அல்ட்ரா ரெட், இது அல்ட்ரா வயலட் light, அதுதான். ஸோ இந்த இதான் அந்த எப்படி நம்ம angioplasty பண்ணி அந்த இதெல்லாம் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்து.
Enhance nanoablative by Philips scoring
So we will go to the proper presentation answer. உங்க சீனியர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நியூவா இருந்து உங்களுக்கு ஹார்ட்ல பிளாக் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது நார்மல் டியூப், உள்ள கொழுப்பு கொழுப்பு கட்டி படியுது, அது பிளாக் ஆகி ஹண்ட்ரட் பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் டோட்டலா பிளாக் ஆகிறது ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. இதுதான் ஹார்ட் அட்டாக் வருது. பைபாஸ் ரோட்ல போற மாதிரி அதான் பைபாஸ் சர்ஜரி. இந்த ரெண்டும் ட்ரீட்மெண்ட்டா பண்ண நீங்க பேச போறது இல்ல. ஓகே, இந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்கோம். பண்ணாலும் நம்ம வந்து அவங்களுக்கு முழு நிவர்த்தி கிடைக்குதா அப்படின்னா சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அவங்க கரெக்டா ஃபாலோ ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணாம.
பண்ணிட்டு இருந்த ஆஞ்சியோபிளாஸ்டியை கூட இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட்ஸ் வர்ற வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இப்போ ஒரு மாதத்துலேயே நம்ம ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பேஷண்ட்ஸ்க்கு இந்த கருவியை யூஸ் பண்ணுற அளவுக்கு நெசசிட்டி இருக்குது. இன்னும் போக போக இதோட யூசேஜும் அதிகமாகிற வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இது என்னென்னா, இப்போ நார்மலாக ஒரு ஒருத்தர் எமர்ஜென்சியில் மாரடைப்போட வராருன்னா அவங்களுக்கு இந்த ரத்த கட்டியை கரைக்கிறதுக்கு முதல்ல ஒரு கருவி வச்சு ரத்த கட்டியை உரியுவோம். இப்போ அது உரிய தேவையில்லை, இது அப்படியே அந்த லேசர் போட்டு ரத்த கட்டியை கரைய வச்சிடலாம். ஸோ இதனால அந்த பேஷண்ட்க்கு உடனடியாக பெனிஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் ரொம்ப நாளுக்கும் ரிசல்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அது ஒரு மெயின் முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலையோ இல்லை டெல்லியிலையோ இதெல்லாம் பண்ணணும்னா இந்த லேசருக்கே வந்து ரொம்ப காஸ்ட்லி, நாலு லட்ச ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க டெல்லி மேதாந்தா ஹாஸ்பிட்டலில்.
ஸோ இங்கே நம்ம ம மதுரையில் இதை வந்து ரொம்ப குறைவான விலையில் அது எல்லாருக்குமே அது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டேஜில் வச்சு இந்த ட்ரீட்மெண்ட் ஆஃபர் பண்ணுறோம். முக்கியமானது எதுன்னா, இங்கே இந்த பகுதியில் சவுத் தமிழ்நாட்டிலேயே வேறு எங்கேயுமே இந்த கருவி கிடையாது. நம்மக்கிட்ட தான் இங்கே தான் இருக்கு, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நிறைய யூட்டிலைஸ் பண்ண பண்ண நம்ம பொதுமக்களுக்கு இது பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். இதை ஹைலைட் பண்ண தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது உபயோகம்.
ஒரு லட்சம்ங்கிறது ஆக்சுவலி அந்த பேக்கேஜோட சேர்ந்து வரும். அதனால ரொம்ப பாதிக்காது மக்கள்களை. இது பண்றதுனால அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால இன்னொரு தடவை இதே பிளாக் திரும்ப வர சான்ஸ் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடும். அதனால வந்துட்டு இன்னொரு தடவை பண்ணா டபுள் சார்ஜ் ஆகுது இல்லையா? அதை பா பார்த்தோம்னா இந்த எக்ஸ்ட்ரா ஒரு லட்ச ரூபா பார்த்தோம்னா ரொம்ப மினிமலாக தான் இருக்கும் அவங்களுக்கு. இது எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு சில எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம், என்றும் ஃபர்ஸ்ட் என்றும் பெஸ்ட்டுன்னு. நாங்கள் அதில் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக இருக்கோம். நிறைய புது புது டெக்னாலஜி, புது புது வைத்தியங்கள் எல்லாம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினாலே மாதிரி பழசெல்லாம் போய்கிட்டே தான் இருக்கு. புதுசு புதுசாக நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது எல்லா ட்ரீட்மெண்ட் டெக்னாலஜிலையும். அதில் ஒன்று தான் இந்த லேசர். இது பேசிக்கலி ரெண்டு மக்கள்களுக்கு, ஒன்று ஏற்கனவே அடை ஸ்டென்ட் போட்டு அடைப்பு வந்தவங்களுக்கு, இன்னும் ஒன்று ஹார்ட் அட்டாக்கோட வர்றவங்களுக்கு. இந்த ரெண்டு பேர்களுக்கும் இந்த கருவி ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். இதை வச்சு பண்ணோம்னா அந்த பிளாக்கெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ண முடியும். ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டென்ட் போட்டோம்னா அடுத்து ஒழுங்கா இருந்தாருன்னா திரும்ப வர சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த விதத்துல இது ஃபியூச்சர்ல அவரோட பிற்காலத்துல அவரோட அந்த ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இந்த லேசர் வந்து இந்த பகுதிக்கு நாங்க கொண்டு வந்திருக்கிறதுக்கு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். பொதுமக்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க. சொல்லி இது எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்களை போய் சேருதோ அந்த அளவுக்கு.
பண்ணும்போது இந்த பலூனே போகாது. ஸோ அந்த மாதிரி ப்ரொசீஜருக்கு வந்து நம்ம பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ப்ரொசீஜர் வந்து இந்த கருவி இருந்தால் நம்ம சுலபமாக பலூனை செலுத்தி ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இத்தனை வருஷம் என்ன ஆகும்னா, இப்போது வருஷத்துக்கு ஒரு சில கேசஸ் வந்து அந்த கிரானிக் டோட்டல் அக்ளூஷனில் பலூனே போகாமல் அவங்களை சும்மா மருந்துலேயே வச்சிருக்கிற சூழ்நிலையில இருந்துச்சு. ஸோ இந்த கருவி இருந்துச்சுன்னா அந்த வாய்ப்புகள் குறையும். ஸோ அது ஒரு பிக் அட்வான்டேஜ். எல்லா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எந்த வகையான ஆஹ், ப- ப- அடைப்பும் நாம இந்த கருவிகள் எல்லாம் வச்சு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாயிட்டே போகுது. அது இல்லாமல் நம்மளோட மிஷன் வந்து first class treatment at affordable price. அதாவது எல்லாருக்குமே வந்து இது வந்து சேர்ற அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு இதெல்லாம் உலகத்தரமான வைத்தியம் நம்ம கொடுக்கணுங்கிற ஒரு எய்மில் தான் இந்த இதை கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இல்லாமல் ரீசனபிள் காஸ்ட்டில் இது எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இதை மட்டும் மக்களுக்கு ஹைலைட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரி இப்போ அடைப்புகள் வேறு ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட அங்கே பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இங்கே வந்து பண்ணுற வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாருக்குமே ஒரு அவேர். இல்லை, இது பண்ணினாலுமே அடைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் வாரி வர்ற தன்மை வந்து கம்மி கம்மி ஆகிடும். மிச்ச இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணும்.